ஹலோ, நம்ம அடிக்கடி கேள்விப்படுற ரெண்டு வார்த்தைகள் இப்போது ஸ்ட்ரெஸ், லைஃப் ஸ்டைல், அதை விட்ட சர்க்கரை வியாதி. ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறத விட சர்க்கரை வியாதியை பார்த்து பயப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன் அப்படின்னா, அட்டாக்குங்கிறது திடீர்னு வருது, எதிர்பாராமல் நடக்கிறது, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. பட் சர்க்கரை வியாதின்னு கேள்விப்பட்ட உடனேயே அதை பற்றி ஒரு கற்பனை, எனக்கு எவ்வளோ இருக்குது, என்ன ஆகும், அடிக்கடி பிளட் டெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு, எப்படியாவது இதை சரி பண்ணிடலாமா, யாராவது இதை சரி பண்ணுவாங்களா அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறோம். இதுலேயே லைஃப்பில் ரொம்ப நாளாக ஓட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை சரி பண்ண முடியாது போல இருக்குது அப்படின்னு முடிவுக்கு வந்து ஒரு டாக்டர்கிட்ட போகும்போது ரொம்ப வருஷங்களை ஓட்டிடுறீங்க. அந்த மாதிரி நிறைய பேஷண்ட் நான் பார்த்துருக்கேன். அந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, லைஃப் ஸ்டைல், டென்ஷன், ஏகப்பட்ட ப்ரெஷர், சமாளிக்கவே முடியல, அதனாலேயே என் உடம்பு கெட்டு போகுது. பல வியாதிகளுக்கு காரணம் ஸ்ட்ரெஸ். சக்கரை வியாதியும் ஸ்ட்ரெஸ்ஸையும் சம்மந்தப்படுத்தி பேசணும் அப்படின்னா நைன்டி நைன் பர்சன்ட் சுகர் இருக்கிற அத்தனை பேருக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்கும். இப்போ ஸ்ட்ரெஸ்ஸுனால டயபெட்டிக் வந்ததா இல்லை டயபெட்டிக்னால ஸ்ட்ரெஸ்ஸா? ரெண்டுமே இருக்குது. லைஃப் ஃபுல்லாக நமக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறதே வந்து ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க, இதை செய்யுங்கிறாங்க, உடனே உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் வருது. இன்னும் சொல்ல போனால் அதை கொடுத்த உடனேயே உங்களுக்கு ஒரு அன்சைட்டி தான் வருது, ஒரு படபடப்பு, செஞ்சிருவோமா, செஞ்சு முடிச்சிடலாமா அப்படின்னு ஒரு படபடப்பு வருது. உங்களுக்கு உண்டான எல்லா ரிசோர்ஸும் கொடுத்து ஒரு மேன் பவர், மெட்டீரியல்ஸ், டைமு, ஒரு ரியலிஸ்டிக் டைமு, அன்ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் இல்லாமல் உங்களுக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக அந்த சின்ன ஆன்சைட்டி அந்த வேலையை முடிக்கும் போது ஒரு சந்தோஷத்தை கொடுத்துரும். என்ன சொல்லப்போனால் அடுத்தது வேறு என்ன வேலை செய்யலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்போம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு அன்சைட்டியான ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க்கு நீங்கள் புதுசாக ஏதோ கற்றுக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இப்படி நினைக்க ஆரம்பிச்சிங்கன்னா எல்லா ஆன்சைட்டியும் எல்லா ஸ்ட்ரெஸ்ஸுமே போயிடும். பரீட்சைன்னா ஆன்சைட்டி, நான் பாஸ் பண்ணால் சந்தோஷம், அடுத்த கிளாஸ், அடுத்த ஸ்ட்ரெஸ் ஒரு அடுத்த ஆன்சைட்டி, அடுத்த எக்ஸாம். ஸோ லைஃப்பில் ஒரு முன்னேறத்துக்கு ஒரு முக்கியமான ரீசனே இந்த ஸ்ட்ரெஸ் தான். பட் என்ன விஷயம் அப்படின்னா, எதுவுமே அளவோடு இருந்ததுன்னா ப்ராப்ளம் இல்லை இல்லையா? ஈவன் டயபெட்டிஸ் அப்படிங்கிறது கூட என்ன, சுகர் அளவோடு இருந்தோன்னா வியாதியே இல்லை, சர்க்கரை வியாதின்னு கிடையாது. அது அளவுக்கு அதிகமாக போகிறதுனால தான் அந்த வியாதி வருது. அதே மாதிரி தான் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது மனசு சம்மந்தப்பட்டது, ஒரு வகையில் உடல் சம்மந்தப்பட்டது, ஒரு வகையில் மூளை சம்மந்தப்பட்டது. இது எல்லாம் சேர்ந்து தான் அந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கு பல டைமென்ஷன்ஸை கொடுக்குது. ஸ்ட்ரெஸ்ஸு குட் ஆர் பேட் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டுமே தான். நம்ம அதை பார்க்குற விதத்துல தான் இருக்குது. பெர்செப்ஷன் எப்படி எடுத்துக்க போகிறோம் அப்படிங்கிறது தான். இது என்னால் முடியுமா முடியுமான்னு உட்காந்து யோசிக்கவே ஆரம்பிச்சுன்னா ஸ்ட்ரெஸ் தான். நான் செய்ய போகிறேன் பார் அப்படிங்கிறத ஒரு சுறுசுறுப்பாக எடுத்துக்கிட்டு ஒரு அன்சைட்டியோட ஒரு சின்ன டென்ஷனோட எடுத்துகிட்டு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக அதை தான் சொல்லுவாங்க, a little bit of stress, a little bit of tension or anxiety will improve your performance. நிச்சயமாக உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு சின்னதாக ஒரு படபடப்பு வரும்போது நீங்கள் செய்யக்கூடிய வேலை நல்லா இருக்கும். பட் அதே சமயத்தில் அது அதிகமாகும் போது உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் போயிடும். எக்ஸ்ட்ரா படபடப்புனால தான் ஒரு தெரிஞ்ச ஆன்சர் கூட அந்த எக்ஸாம் ஹாலில் மறந்து போகுது. பரீட்சை எழுதுகிற வரைக்கும் ஒரு அன்சைட்டி இருக்கும், பரீட்சை எழுதி முடித்து ரிசல்ட் வர வரைக்கும் ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் இருக்கும். பட் இந்த அன்சைட்டி பரீட்சை முடிஞ்ச உடனே போயிடணும், அந்த ஸ்ட்ரெஸ்ஸு ரிசல்ட் தெரிஞ்ச உடனே போயிடணும். அதை மீறி இருந்தது தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு நம்மள அறியாமல் எந்திரிச்சு ஐயோ நாளைக்கு பரீட்சைன்னு பார்ப்போம். பார்த்தா அந்த பரீட்சையெல்லாம் முடிஞ்சு எவ்வளவோ மாசமாயிருக்கும். நம்ம மனசுக்குள்ள அது அப்படியே பதிஞ்சு போகுது. ஸோ இந்த மாதிரி எப்போ ஸ்ட்ரெஸ் வரணும், எப்போ அன்சைட்டி வரணும், அது எவ்வளோ நேரம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு லிமிட் இருந்தது அப்படின்னா everything is good. But இந்த ஸ்டேட்டஸ் கண்டினியூவே ஆயிட்டு இருந்தது அப்படின்னா, தொடர்ந்து இதே ஸ்டேஜில் நம்ம இருந்தோம் அப்படின்னா அதனால் ப்ராப்ளம் தான் வரும். ஸோ ஒவ்வொரு மனுஷனும் அவன் லைஃப்பில் ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு வேலையை செஞ்சு முடித்து புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறதுனால தான் இன்றைக்கி நானும் நீங்களும் நேரடியாக பார்த்துக்கலனா கூட யாரோ ஒருத்தர் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் எடுத்து செஞ்ச வேலை தான் இந்த லேப்டாப், இந்த கம்ப்யூட்டர், ஈவன் இந்த யூடியூப் அப்படிங்கிறது கூட யாரோ ஒருத்தங்க நமக்கு அறிமுகப்படுத்தினதுனால தான். அவங்க ஸ்ட்ரெஸ் எடுத்து செஞ்ச ஒரு விஷயத்தினுடைய பலனை நம்ம இப்போ அனுபவிச்சுட்ருக்கோம். அதே மாதிரி தான் நீங்களும் சரி நானும் சரி, நம்மளும் ஸ்ட்ரெஸ்ஸை ஒரு பேர்டன் எடுத்துக்காமல், அன்சைட்டியை ரொம்ப வளர விடாமல் நம்மளுடைய முயற்சினால் அதுலேருந்து வெளியில் வந்துட்டோம் அப்படின்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக நம்ம இருக்கலாம். இல்லாட்டினா அந்த ஸ்ட்ரெஸ்ஸே நம்மளுடைய லைஃப்பை, நம்மளுடைய முன்னேற்றத்தை தடுத்துரும். அது மட்டுமல்ல, ஸ்ட்ரெஸ்னால் வரக்கூடிய அத்தனை வியாதிகளும் வர சான்சஸ் இருக்குது. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்ம பார்க்குற விதத்தில் இருக்குது, பெர்செப்ஷன்னு சொன்ன எடுத்துக்கிற விதத்தில் இருக்குது, அணுகிற விதத்தில் இருக்குது, சால்வ் பண்ணுற கெப்பாசிட்டியை பொறுத்து தான் எல்லா விஷயமுமே இருக்குது. இது சாதாரணமாக எல்லாரும் ஸ்ட்ரெஸ்ஸை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். பட் சர்க்கரை வியாதிக்கும் ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் என்ன சம்பந்தம்?
பட் சர்க்கரை வியாதிக்கும் ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் நேரடியான சம்மந்தம் இருக்கா அப்படின்னு பார்த்தா அப்படி சொல்ல முடியாது. அப்படி பார்த்தா ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாத மனுஷங்களை பார்க்கவே முடியாது. அளவு வேணால் முன்ன பின்ன இருக்கும், பட் ஸ்ட்ரெஸ் இல்லாத ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இருக்க முடியாது. ஏதோ ஒரு வகையில் ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஒரு ஃபேமிலி, ஒரு ஃபைனான்ஸ், ஒரு ஹெல்த்து, ஒரு ப்ரமோஷன், ஒரு ஆஃபீஸ், ஒர்க் பிளேஸ், ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்காது. நம்ம எல்லாம் அதை ஓவர் கம் பண்ணிட்டு தான் இருக்கோம். அப்படி பார்த்தா அத்தனை பேருக்குமே சர்க்கரை வியாதி வந்திருக்கணும், இல்லை. அப்போ சர்க்கரை வியாதி வர்றதுக்கு ஸ்ட்ரெஸ் ஒரு முழு காரணம்னு சொல்ல முடியாது. பட் பல காரணங்களில் அது ஒன்று. ஒருத்தருக்கு சர்க்கரை வரலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை பல ஃபேக்டர்னால இருந்தது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்குது, இல்லை ஒரு எக்ஸசைஸ் பண்ணாத ஒரு ஒபிசிட்டி, ஒரு வெயிட் இருக்குது, சாப்பாடை கண்ட்ரோல் பண்ணாமல் சாப்பிடக்கூடியவர், இதெல்லாம் பல பல ரிஸ்க் ஃபேக்டர்ஸ். இதோட சேர்ந்து ஸ்ட்ரெஸ்ஸும் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக சர்க்கரை வியாதி வர்ற சான்ஸ் இருந்தால் சீக்கிரமாக வந்துடும். இல்லை அவர் சர்க்கரை வியாதி வரலாம் அங்கிற ஸ்டேஜுக்கு போயிடுவார், ப்ரீ டயபெட்டிக் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு போக சான்சஸ் இருக்குது. இந்த ஸ்ட்ரெஸ் நேரடியாக சர்க்கரை வியாதியை உண்டாக்கலைன்னா கூட ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது one of the risk factors அப்படிங்கிற எந்த டவுட்டும் கிடையாது. சர்க்கரை வியாதி அப்படிங்கிறதே ஒரு வியாதின்னு சொல்ல முடியாது, ஒரு டிஸார்டர். என்ன டிஸார்டர்? ஒரு மெட்டபாலிக் டிஸார்டர்னு சொல்லலாம். என்ன சொல்லப்போனால் பாடிக்கு ஏற்படக்கூடிய ஒரு மெட்டபாலிக் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸ்ட்ரெஸ் மனசு மட்டும் சம்மந்தப்பட்டதும் அல்ல, உடல் சம்மந்தப்பட்டதும் சொன்னேன். அப்போது ஸ்ட்ரெஸ்ஸுனால மன ரீதியாக பல விஷயங்கள் மாறும் உங்களுக்கு. இந்த மன ரீதியாக மாறும்போது அது உங்கள் உடலுக்குள்ளேயும் சில மாற்றங்களை உண்டாக்கும். இதைத்தான் இன்னொரு டேர்ம் இருக்குது, சைக்கோசோமேட்டிக் டிசீசஸ் ஆர் டிசார்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மனசு கஷ்டப்படும் பொழுது அது உடலுக்கு உறுப்புகளையும் பாதிக்கும். மனசுக்கும் உடம்புக்கு என்ன சம்பந்தம்னு கேட்க கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் திடீர்னு உங்களுக்கு வந்து ஒரு படபடப்பு வருது, ஒரு எக்ஸாம் வருது, ஒரு இன்டர்வியூ வருது, உடனே உங்களுக்கு வந்து வயிற்றை கலக்கிட்டு ஒரு மோஷன் போகணும் போல் ஒரு ஃபீலிங் வரும். அது எங்கேருந்து வந்தது? அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும்போது பசிக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் சாப்பிட முடியாது, விரட்டிக்கிட்டு வரும், இல்லை பசியே இருக்காது. ஸோ மனசுக்கும் உடம்புக்கும் இவ்வளவு சம்பந்தம் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான மனசு இந்த சர்க்கரையை எந்த வகையில் அவங்களுக்கு சுகரை வர்றதுக்கு வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அன்சைட்டிங்கிறது ஒரு எமர்ஜென்சி. ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது அந்த அன்சைட்டி ரிப்பீட்டடாக வரும்பொழுது அதுவே ஸ்ட்ரெஸ்ஸாக மாற ஆரம்பிக்குது. ஒரு விஷயம் இன்றைக்கி தான் நடக்க போகுது அப்படின்னா அது ஒரு அன்சைட்டியாக இருக்கும். பட் திரும்ப திரும்ப அந்த விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த அன்சைட்டி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மனசுக்குள்ள ஸ்ட்ரெஸ்ஸை உண்டாக்கி, இந்த ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப நாள் கண்டினியூ ஆகும்போது தான் அதை டிஸ்ட்ரெஸ்ன்னு கூட சொல்லலாம். ஸோ அன்சைட்டி, ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வந்து வரவேண்டிய நேரத்தில் வரணும். எவ்வளவு நேரம் இருக்கணுமோ இருக்கணும். அதை மீறி இருந்தது அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு இதனுடைய விளைவுகள் உடல் ரீதியாக பாதிப்பு கிடைக்கும். ஒரு அன்சைட்டியாக இருக்கும்போதோ இல்லை ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும்போதோ உங்களுடைய பாடி, உங்கள் உங்கள் உடலுக்குள்ளே இருக்கிற உறுப்புகள் எல்லாம் எக்ஸ்ட்ராவாக வேலை செய்ய ஆரம்பிக்குது. ஒரு படபடப்பு வருது அப்படின்னாலே ஒரு ஹார்ட் ரேட் இன்க்ரீஸ் ஆகுது, மூச்சு வேக வேகமாக விடுறீங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு எனர்ஜி தேவை. இந்த எனர்ஜி தேவை அப்படிங்கும்பொழுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய குளுக்கோஸோ இல்லை ஃபேட்டோ இல்லை ப்ரோட்டீனோ எதையோ ஒன்று நம்ம பாடி எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி அந்த எனர்ஜியை யூஸ் பண்ணி இந்த எமர்ஜென்சிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு ஒன்று. அந்த எமர்ஜென்சி கொஞ்ச நேரம் இருந்ததுன்னா இந்த உறுப்புகள் எல்லாம் ஒரு ப்ரையாரிட்டி வைஸ், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சமயத்தில் நமக்கு பசி இருக்காது. ஏன் அப்படின்னா அந்த பசிங்கிற அந்த உறுப்புகள்லாம் அப்போ ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இதை விட முக்கியம் நீ முதல்ல இந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில் வரணும், இந்த எமர்ஜென்சிலேருந்து வெளியில் வரணும். அதனால் மற்ற சிஸ்டம் எல்லாம் அதனுடைய வேலையை நிறுத்திக்கும். முக்கியமாக இந்த எமர்ஜென்சிக்கு உண்டான சிஸ்டம் மட்டும் ஒர்க் பண்ணி அதுலேருந்து வெளியில் வர பார்க்கும். ஒன்ஸ் அந்த எமர்ஜென்சி முடிஞ்சு போச்சுன்னா மற்ற சிஸ்டம் எப்பவும் போல் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதனால தான் நம்ம ஒரு டென்ஷனாக இருக்கும்போது நமக்கு இப்போ சரியாக பசி எடுக்கிறதில்ல. ஆனால் அந்த டென்ஷன்லாம் முடிஞ்ச பிறகு கபகபன்னு பசிக்க ஆரம்பிக்கும். சில பேருக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவும் டென்ஷனாக இருக்கும்போது பசிக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் என்ன சாப்பிட்டாலும் அடங்காமலும் இருக்கும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இந்த ஸ்ட்ரெஸ்ஸோடைய கன்சர்ட் ஆகிருக்கு. ஸோ பாடியினுடைய நீடு அதிகமாகுது, சக்தி அதிகமாக தேவைப்படுது. அப்படிங்கும்பொழுது நம்ம ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ், மென்டல் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறத விட மிக முக்கியமானது இதெல்லாம் மீறி மெட்டபாலிக் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு ஒன்று வருது. பாடியினுடைய மெட்டபாலிசம் மாறி நமக்கு அந்த சமயத்தில் நம்மளை எக்ஸ்ட்ராவாக நமக்கு எனர்ஜியை கொடுத்து அந்த எமர்ஜென்சிலேருந்து வெளியில் கொண்டு வரத்துக்கு ட்ரை பண்ணுறது தான் மெட்டபாலிக் மெட்டபாலிக் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஸ்ட்ரெஸ் சமயத்தில் நம்ம என்ன செய்கிறோம், நம்ம எப்படி நடந்துக்கிறோம், நமக்கு உள்ள நம்ம பாடி உள்ள என்ன நடக்குது, இது ரெண்டு நாளையும் என்னுடைய பிளட் சுகர் ஏற சான்சஸ் இருக்கா அப்படிங்கிறதான் நம்மளுடைய கொஸ்டின். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பாடிக்கு உள்ள என்ன நடக்குது, என்னென்ன உறுப்புகள் எப்படி வேலை செய்யுது, அந்த உறுப்புகள் அந்த மாதிரி வேலை செய்யும் பொழுது அந்த வேலையினால என்னுடைய பிளட் சுகர் அதிகமாக சான்சஸ் இருக்கா?
இதை லிங்க் பண்ணுறது தான் what the body does during stress. நம்ம பாடியினுடைய நேச்சர் எப்படி அப்படின்னா, உள்ளுக்குள்ள ஒரு ஈக்குலிபிரியம் இருக்குது, ஒரு பேலன்ஸ் இருக்குது. அதை விட்டு அது வெளியில் வரக்கூடாது. அந்த பேலன்ஸ் எப்பவுமே மெயின்டைன் ஆகணும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், குளிர்னா நீங்கள் ஒரு போர்வை எடுத்து போத்துக்கிறீங்க, அதை ஹீட்டை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்காக. ரொம்ப ஹீட் அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் ஃபேனோ ஏதோ போட்டுக்கிறீங்க, நம்ம உள்ளுக்கு இருக்கிற ஹீட்டு வெளியில் போகணுங்கிறதுக்காக. இதெல்லாம் எதுக்குன்னா உள்ளுக்குள்ளே டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி தான் இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் சமயத்தில் பல உறுப்புகள் எல்லாம் வேலை செஞ்சு அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற ஈக்குலிபிரியம், அந்த இன்டர்னல் பேலன்ஸ் சரியாக இருக்கணும்னு ட்ரை பண்ணும். இதில் ரெண்டு சிஸ்டம் வேலை செய்யும். ஒன்று வந்து உங்கள் நரம்பு, நர்வஸ் சிஸ்டம். இன்னொன்று வந்து உங்களுடைய எண்டோக்ரைன், நாளமில்லா சுரப்பிகள். நரம்பு அப்படிங்கிறது வந்து ஒரு ஒயர் மாதிரி ஒன்றோட ஒன்று எல்லா உறுப்புகளும் கனெக்ட் ஆகிருக்கும் நரம்புகளால். இந்த நாளமில்லா சுரப்பிகள், எண்டோக்ரைன்ஸ் அப்படிங்கிறது, இந்த நாளமில்லா சுரப்பிகள் அது சுரக்கிற அந்த அந்த சப்ஸ்டன்ஸுக்கு பேர் ஹார்மோன்னு பேர். இந்த ஹார்மோன் எங்கே சுரக்குதோ அங்கே மட்டும் வேலை செய்யாது, ரத்தத்தில் எல்லா இடத்துக்கும் போய் அதை வேலை செய்யும். ஸோ ஒரு எமர்ஜென்சி வருது, ஒரு ஸ்ட்ரெஸ் வருது, ஒரு அன்சைட்டி வருது, அந்த ஸ்டேஜில் இந்த ரெண்டு சிஸ்டமும் ஒன்றுக்கு ஒன்று ஹெல்ப் பண்ணி நம்மளை அதுலேருந்து காப்பாற்றும். ஸோ இதில் இம்பார்ட்டண்ட் சுகரோட கன்சர்ன் ஆனது உங்களுக்கு தெரியும். முக்கியமானது இன்சுலின் அப்படிங்கிற ஹார்மோன் பேங்க்ரியாஸ் சுரக்கும். நம்ம உடம்புல நிறைய ஹார்மோன்ஸ் இருக்குது. அந்த ஹார்மோனில் இன்சுலின் மட்டும்தான் சுகரை குறைக்கிற ஹார்மோன். மற்ற எல்லா ஹார்மோனும் சுகரை ஏற்றி விடுற ஹார்மோன். டியூரிங் எமர்ஜென்சி, ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன், ஒரு த்ரெட், ஒரு அபாயம் வரும்பொழுது நம்மளுடைய நமக்கு எனர்ஜி தேவைப்படுறதுக்கு இம்மீடியட் எனர்ஜி குளுக்கோஸ். அந்த குளுக்கோஸ் லெவலை பிளட்டில் ஏற்றி தான் ஆகணும். அப்படி ஏற்றினாதான் அந்த குளுக்கோஸை எல்லா உறுப்பும் எடுத்து அந்த எமர்ஜென்சிலேருந்து வெளியில் வர பார்க்கும். எல்லா ஹார்மோன்ஸ் எக்ஸப்ட் இன்சுலின், எல்லா ஹார்மோன்ஸும் சேர்ந்து சுகரை ஏற்ற பார்க்கும். ரெண்டு வகையாக சுகர் ஏற்றுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒன்று, இன்சுலின் வேலையை கம்மி பண்ணால் சுகர் ஏறிடும். இல்லை ரிசர்வ்ல இருக்கிற சுகரை வெளியில் கொண்டு வந்தாலும் சுகர் ஏறும். இது ரெண்டுமே நடக்குது ஸ்ட்ரெஸ் சமயத்தில். ரிசர்வ்ல இருக்கிற அந்த சுகரை வெளியில் கொண்டாடுறதும் இந்த இன்சுலினை சப்ரஸ் பண்ணி அதை வேலை செய்ய விடாமல் பண்ணுறதும் வேற சில ஹார்மோன்கள். அப்படி அந்த ஹார்மோனில் முக்கியமானது வந்து cortisol. ஸோ என்னென்ன ஹார்மோன் இந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல் சமயத்தில் சுகரை ஏற்ற பார்க்குது அப்படின்னா, ஒன்று cortisol, இன்னொன்று adrenaline, அதை தவிர க்ரோத் ஹார்மோன் குளுக்ககான் அப்படிங்கிற ஹார்மோன், இதை தவிர கிரெலின், லெப்டின், இந்த மாதிரி சில ஹார்மோன்ஸ்லாம் இருக்குது. இதில் முக்கியமான ஹார்மோன் cortisol. இந்த cortisol ஐ வந்து stress hormone அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போ adrenaline என்ன அப்படின்னா, adrenaline வந்து மோஸ்ட்லி anxiety state, ஒரு அக்யூட்டாக சடனாக வர சமயத்தில் அந்த adrenaline நம்ம பிளட்டுக்குள்ளே வேகமாக வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய படபடப்பு, ஸ்வெட்டிங், நடுக்கம், ஒரு பதற்றம், இது எல்லாமே இந்த adrenaline அப்படிங்கிறதுனால தான். ஒரு எமர்ஜென்சி சமயத்தில் சுரந்து அந்த எமர்ஜென்சி முடிஞ்ச பிறகு அது போயிடணும். பட் அது கண்டினியூ ஆகிட்டு இருந்ததுன்னா இந்த adrenaline என்ன ஆகும் அப்படின்னா அதோடு அந்த cortisol சேர ஆரம்பிக்கும். ஸோ அன்சைட்டிக்கு adrenaline சொன்னால் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு cortisol னு சொல்லலாம். இந்த cortisol என்ன பண்ணுது, இந்த adrenaline என்ன பண்ணுது, இது முக்கியமான ஹார்மோன். இது ரெண்டும் என்ன பண்ணுது? இந்த குளுக்கோகான் அண்ட் இன்சுலின் இது ரெண்டுமே கணையத்துலேருந்து வருது. குளுக்கோகான் வந்து சுகரை இன்க்ரீஸ் பண்ணும், இன்சுலின் சுகரை கம்மி பண்ணும். இது எல்லாம் சேர்ந்து ஒரு ஆர்கெஸ்ட்ரான்னு சொல்லுவாங்க, ஒரு பேலன்ஸ் பண்ணி நம்ம பாடியில் இருக்கக்கூடிய சுகரை ஏறாமலும் ரொம்ப ஏறாமலும் ரொம்ப இறங்காமலும் பார்த்துட்டு இருக்கிறது. இந்த பேலன்ஸ் தடுமாறும் பொழுது தான் நமக்கு ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். cortisol என்ன பண்ணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, காலையில் எந்திரிக்கும் போது நம்ம பாடியில் கார்டிசாலினுடைய அளவு அதிகமாக இருக்கும். நம்ம cortisol லெவல் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ten to twenty microgram per decilitre வரைக்கும் இருக்கும். அது சாயங்காலம் ஆக ஆக ஒரு த்ரீ டு டென்னுக்கு குறைய ஆரம்பிக்கும். லாஜிக் என்ன? நம்ம தூங்கி எந்திரிக்கும் போது ஒரு புதுசாக ஒரு நாள் வரப்போகுது, நம்ம பாடியை ப்ரிப்பேர் பண்ணணும், அதுக்கு எனர்ஜி தேவை. நீ நேற்று நைட்டு சாப்பிட்டது இப்போ வரைக்கும் ஒன்றும் இல்லை, அதனால் நான் இந்த cortisol நம்ம உடம்புல எக்ஸ்ட்ராவை சுரந்து ஒரு நாளை தொடங்குறதுக்கு அதுதான் நமக்கு ஹெல்ப் பண்ணுது. நம்ம எந்திரிச்ச பிற்பாடு பார்த்தீங்க அப்படின்னா அந்த எமர்ஜென்சி, அந்த சுச்சுவேஷன் குறைய ஆரம்பிச்சிருச்சு, நம்ம நார்மல் லைஃப்க்கு வர ஆரம்பிக்கிறோம். உடனே அதனுடைய லெவல் குறையுது, நம்ம நம்ம நார்மலுக்கு வந்து நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறோம். பட் காலையில் எந்திரிக்கும் போது எல்லாருமே ஒரு சின்ன பதட்டத்தோட ஐயோ டைம் ஆயிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி தான் எந்திரிப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இந்த கார்டிசாலினுடைய லெவல் தான். ஒரு டெம்பரரி ஸ்ட்ரெஸ் காலையில் எந்திரிக்கும் போது, அதனால் அந்த ஹார்மோன் அதிகமாக தான் இருக்கும். அதனால தான் சில பேருக்கு ஃபாஸ்டிங் சுகர் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த cortisol குளுக்கோஸை ஏற்றுறதுக்காக ரிசர்வ்ல இருக்கிற எல்லா சுகரையும் வெளியில் கொண்டு வரும். அது பத்தலைன்னா ப்ரோட்டீன், ஃபேட்டு, இதில் இது எல்லாத்தையுமே குளுக்கோஸாக மாற்ற ஆரம்பிக்கும். மாற்ற ஆரம்பித்து நமக்கு எனர்ஜியை கொடுக்க ட்ரை பண்ணும் இந்த cortisol. பட் ஒன்ஸ் அந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன் எப்படி காலையில் அதிகமாக இருந்த சாயங்காலம் குறைஞ்சிருந்தோ அதே மாதிரி அந்த எமர்ஜென்சி நம்மளை விட்டு போன பிறகு நேச்சுரலாகவே இந்த cortisol லெவல் பழைய நிலைமைக்கு வரணும். பட் சில பேருக்கு இந்த cortisol தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அவங்கள தான் நம்ம க்ரானிக் ஸ்ட்ரெஸ் சொல்கிறோம். எப்போ பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே இருக்கார், ஒரு இனம் தெரியாத ஒரு படபடப்பு எனக்கு இருந்துகிட்டே இருக்குது, என்னால் பழைய நிலைமைக்கு போக முடியல அப்படிங்கிறவங்களுக்கு தான் க்ரானிக் ஸ்ட்ரெஸ் அப்படி. மோஸ்ட்லி ஸ்ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும். அதை அந்த அந்த ரீசனை பேஸ் பண்ணி தான் நமக்கு ஸ்ட்ரெஸ் ஆகிறோம். அன்சைட்டி அப்படி இல்லை. அன்சைட்டிங்கிறது ஒரு டிஸார்டர், காரணமே இல்லாமல் கூட ஒரு படபடப்பு இருக்கும். பட் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், ஒரு பேஸ் பண்ணி தான் ஸ்ட்ரெஸ் இருக்கும். அந்த காரணம் சரியாக ஆகாமல் இருந்ததுன்னா நம்ம கண்டினியூஸாக ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே இருப்போம்.
சில பேருக்கு அந்த கார்னர் சரியான பிற்பாடும் அந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன்லேருந்து வெளியில் வர முடியாது. இவங்க எல்லாருக்கும் என்ன ஆகும் அப்படின்னா மற்ற சில விஷயங்களை இந்த cortisol பண்ண ஆரம்பிக்கும். அது என்ன அப்படின்னா வெயிட் கெயின் ஆக ஆரம்பிக்கும், ஃபேட் டெபாசிட் ஆக ஆரம்பிக்கும், மசில் வீக்னஸ் ஆரம்பிக்கும், பிபி ஏற ஆரம்பிக்கும், போன்லாம் வீக் ஆக ஆரம்பிக்கும். அது மட்டுமல்ல, இந்த cortisol அதிகமாக அதிகமாக இன்சுலின் லெவலும் குறைய ஆரம்பிச்சிடும். சம்டைம்ஸ் இருக்கிற இன்சுலினை வேலை செய்யாமல் கூட போகும். வெயிட் போடுறது, பிபி ஏறுறது, போன் வீக் ஆகிறது, வாட்டர் ரிட்டென்ஷன், இது எல்லா விஷயங்களையும் அடிக்கடி நம்ம கேள்விப்படுற ஒரு வார்த்தை இருக்குது, ஸ்டீராய்ட்ஸ் அப்படின்னு. நான் சொன்ன அத்தனை ப்ராப்ளமும் ஸ்டீராய்ட்ஸை கண்டினியூஸாக எடுத்தால் வரும். இந்த ஸ்டீராய்ட்ஸுக்கும் கார்டிசாலுக்கும் என்ன சம்மந்தம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்டிசாலுடைய சிந்தட்டிக் ஃபார்ம் தான் ஸ்டீராய்ட்ஸ். அப்போ cortisol நம்ம உடம்புக்குள்ளுக்குள்ளேயே அதிகமாக இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் ரெகுலராக ஸ்டீராய்ட்ஸ் சாப்பிட்றதுக்கு அர்த்தம். அப்போது ஸ்டீராய்ட்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறவங்களுக்கு ட்ரக் இன்டியூஸ்ட் டயபெட்டிஸ் வர சான்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் ஸ்டீராய்ட்ஸை எடுத்துக்காமல் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா அது ஸ்டீராய்ட்ஸை கண்டினியூஸாக எடுத்துக்கிறதுக்கு ஈக்குவல் தான். ஏன்னா இந்த ஸ்டீராய்ட்ஸ் தான் நேச்சுரலாக நம்ம உடம்புல சுரக்கிற cortisol. இதை தவிர வேறு சில விஷயங்களையும் இந்த cortisol பண்ணும். சில பேருக்கு மெமரி லாஸ் இருக்கும், பிரெயின் ஃபாக், ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட், இந்த ஸ்டேஜ் வர சான்சஸ் இருக்குது. இம்யூனிட்டி குறைய ஆரம்பிக்கும். ஸ்டீராய்ட்ஸ் அடிக்கடி எடுத்துகிட்டே இருக்கிறவங்களுக்கும் இம்யூனிட்டி குறையும். அதே மாதிரி தான் அந்த cortisol கண்டினியூஸாக உடம்புல இருக்கும்போதும் இம்யூனிட்டி குறைஞ்சிரும். ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்ஸ் வரும், அந்த ரிதம் மாறி போயிடும். சிக்காடியன் ரிதம்னு சொல்லுவாங்க, அந்த ரிதம் மாறி போயிடும். டைஜஸ்டிவ் ப்ராப்ளம்ஸ் வரும். cortisol கண்டினியூஸாக இருந்தது அப்படின்னா ஒரு நார்மல் பர்சனை ஒரு ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜுக்கு கொண்டு போக சான்சஸ் இருக்குது. ஏன்னா அந்த சுகரை ஏற்றி விடுறதுனால ஒரு ப்ரீ டயபெட்டிக் பர்சனுக்கு டயபெட்டிக்காக கன்வெர்ட் பண்ணி விடுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. So one of the main reason stress and diabetes is cortisol. அதுதான் stress hormone. சரி, ஸ்ட்ரெஸ்ஸுன்னா என்ன? Work place stress, family stress, finance stress, இதுதான் ஸ்ட்ரெஸ்ஸா அப்படின்னா அப்படின்னு கிடையாது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ப்ரெக்னன்சி அப்படிங்கிறதே ஒரு ஸ்ட்ரெஸ் தான். ப்ரெக்னன்சி ஆகும்போது அந்த பாடி வந்து அதே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்துக்குது. அந்த சமயத்துலேயும் இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் எல்லாம் நிறைய சுரக்க ஆரம்பிக்கும். ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, ஒரு பெரிய இன்ஜுரி ஆகுது, இல்லை ஒரு ஹார்ட் அட்டாக் வருது. ஸோ உடல் ரீதியாக வரக்கூடிய ஸ்ட்ரெஸ் அப்போ தான் எனக்கு சுகரே ஆரம்பிச்சுது அப்படிம்பாங்க. அது அப்படி இல்லை, அவங்களுக்கு சுகர் வர எல்லா சான்சஸும் இருக்கும். பட் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு அட்மிட் ஆகிற அளவுக்கு ஒரு உடல் ரீதியாக ஒரு ஸ்ட்ரெஸ் வரும்பொழுது அந்த அந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த சமயத்தில் இவங்களுக்கு சுகரை ஏற்றி விடும். டெலிவரிக்கு அப்புறம் சில பேருக்கு சுகர் நார்மல் ஆயிரும். பட் இந்த மாதிரி ஒரு ஹார்ட் அட்டாக்கோ இல்லை ஒரு இன்ஜுரியோ ஒரு ஆக்சிடெண்ட்டோ அந்த சமயத்தில் ஏறின சுகரும் நார்மலுக்கு வர ஆரம்பிக்கும். பட் இவங்க எல்லாருமே ஒரு ஃப்யூச்சரில் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸில் பக்கா டயபெட்டிக்காக மாற சான்சஸ் இருக்குது.
ஸோ அட்மிட் ஆயிருந்தால் மட்டும்தான் எனக்கு சுகர் இருந்தது, இப்போ இல்லை அப்படின்னாலும் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது தான் correct. Every six months or three months ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையே தாங்கிக்க முடியாமல் சுகர் ஏறுது அப்படின்னா இன்னும் நாள் ஆக ஆக ஏஜ்னு ஒன்று ஆக ஆக அதுவே ஒரு ஸ்ட்ரெஸ் தான் உடம்புக்கு. ஸோ நீங்கள் டயபெட்டிக்காக மாறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. அதனால தான் ஃபாலோ அப் வேணும். ஒரு ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ், ஒரு ப்ரெக்னென்சி எப்போ டயபெட்டிக் இருக்குது அப்படின்னா அவங்கள மினிமம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். எனி டைம் அவங்க டயபெட்டிக்காக மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. adrenaline அடுத்த ஹார்மோன் ரொம்ப முக்கியமான. நான் சொன்னேன் ஆன்சைட்டி அப்போது adrenaline அதிகமாகும். adrenaline அப்படிங்கிற அந்த ஹார்மோன் எமர்ஜென்சி சமயத்தில் நம்ம ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கு சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். ஒரு எமர்ஜென்சி, ஒரு ஆபத்து அப்படிங்கிறத ஒரு சிம்பிளாக சொல்லணும்னா நான் யூஸ்வலாக சொல்வேன், ஒரு டாக், ஒரு நாயை பார்க்குறீங்க, அது நமக்கு தெரிஞ்ச நாயாக இருந்ததுன்னா உங்களுக்கு எந்த உங்களுக்கு எந்த ஆன்சைட்டியும் கிடையாது. ஏதோ ஒரு தெருநாயை பார்த்தீங்க அப்படின்னா இம்மீடியட்டாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு படபட போகிறது, என்ன செய்ய போகிறோம், இது கடிக்குமா கடிக்காதா அப்படிங்கிற யோசனையெல்லாம் இல்லாமல் அதுலேருந்து எப்படியாவது தப்பிக்கணும்னு பார்க்குறீங்க. கொஞ்சம் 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 கொஞ்சமாக வேகமாக நடக்க ஆரம்பிக்கிறீங்க, அப்புறம் ஓட ஆரம்பிக்கிறீங்க. ஓடுற நம்மளை பார்த்தா அந்த நாய்க்கு ரொம்ப குஷியாக இதை நம்மளை துரத்த ஆரம்பிக்கும். You are just flying, அதை தான் இதை ஃப்ளைட்டுமாங்க. தப்பிச்சு ஓடுறீங்க, ஃப்ளைட் போயிட்டே இருக்கீங்க. திடீர்னு பார்த்தா முன்னாடி அதுக்கப்புறம் ஓடுறதுக்கு ரோடு இல்லை, அந்த இடத்துல ஒரு பிளாக் இருக்குது, அதுக்கப்புறம் உங்களால் ஓட முடியல. டக்குன்னு நீங்கள் திரும்பி பார்க்குறீங்க, அந்த டாக் நின்று அது உங்களை திரும்பி பார்க்குது. இப்போ உங்கள் மனசுக்குள்ளே என்ன இருக்கும்? இனிமேல் நம்ம இந்த பக்கம் போக முடியாது, இந்த நாயை நம்ம விரட்ட பார்க்கலாம், இது ஃபைட். இந்த ஓடுறது ஃப்ளைட், இதை எதிர்த்து அதை துரத்துறதுக்கு ரெடி ஆகிறது ஃபைட். இந்த ஃப்ளைட் அண்ட் ஃபைட் இந்த ரெஸ்பான்ஸ் தான் சமயத்தில் தான் இந்த adrenaline நிறைய சுரக்க ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் நம்ம எனர்ஜி தேவை அதிகமாக தேவைப்படுது, வேகமாக ஓடணும், நம்ம மூளை அதிகமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும் அந்த சமயத்தில். இது எல்லாத்துக்கும் எனர்ஜி தேவைங்கும் போது சுகர் ஏற ஆரம்பிக்கும். அந்த நாயை நம்மளை பார்த்து இந்த துரத்திட்டோம், அது ஓடி போச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க அன்சைட்டி குறைஞ்சிருச்சு, உங்கள் adrenaline லெவலும் குறைஞ்சிரும். பட் நாய் போன பிற்பாடும் நாயை துரத்துற மாதிரியே மனசுக்குள்ளே ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த adrenaline அதிகமாக சுரந்துகிட்டே இருக்கும், உடம்புல ஒரு படபடப்பு இருந்துகிட்டே இருக்கும். இது அதிகமாக அதிகமாக என்ன ஆகும்னா இது போய் cortisol ஐ தூண்டிவிடும், இன்னொரு ஹார்மோனை தூண்டிவிடும், அதுதான் cortisol. அன்சைட்டி அப்படிங்கிறதுக்கு போய் நீங்கள் ஸ்ட்ரெஸ்ன்னு ஆயிடுறீங்க. அதாவது அட்ரினலினுடைய லெவல் அதிகமாகி அது போய் cortisol திறக்கிறதுனால நீங்கள் அன்சைட்டிலேருந்து ஸ்ட்ரெஸ்ஸுக்கு போயிட்டீங்க. இதுதான் அந்த அன்சைட்டி இந்த அட்ரினலினுக்கும் இந்த கார்டிசாலுக்கும் இருக்கிற லிங்க். adrenaline அதிகமாகும் போது என்ன ஆகும் அப்படின்னா நிச்சயமாக பிளட் சுகர் ஏற ஆரம்பிக்கும், இன்சுலின் லெவல் அதிகமாக ஆரம்பிக்கும். இந்த ஏறுற சுகரை குறைக்கிறதுக்காக இன்சுலின் லெவல் அதிகமாகும். பட் இந்த adrenaline என்ன பண்ணும் அப்படின்னா இன்சுலின் லெவல் அதிகமாக இருந்தாலும் அதை வேலை செய்ய விடாது. அப்போ நேச்சுரலாக இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வர ஆரம்பிக்கும். சுகரும் அதிகமாயிட்டு இருக்கு, இன்சுலினும் வேலை செய்ய முடியல. நிச்சயமாக இந்த ஸ்டேஜ் கண்டினியூ ஆகிட்டே இருந்தது அப்படின்னா இவங்க டயபெட்டிக்காக மாறுறதுக்கு சான்சஸ் அதிகம். ஸோ ஒரு அக்யூட் ஸ்ட்ரெஸ்ஸில், ஒரு அக்யூட் அன்சைட்டியில் adrenaline வருது. அதுவே க்ரானிக் ஸ்ட்ரெஸ் ஆகும்பொழுது அட்ரினலோடு சேர்ந்து cortisol உம் சேர்ந்து இது ரெண்டுமே சுகரை இன்க்ரீஸ் பண்ணுது, இன்சுலின் லெவலை குறைக்குது, ஒன்று இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அதிகப்படுத்துது. இது எல்லாம் சேர்ந்து உங்களை பக்கா டயபெட்டிக்காக மாற்ற ஆரம்பிக்கும். கண்டினியூ ஆனால் தான் இந்த ப்ராப்ளம் வருது. க்ரானிக் ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இந்த ப்ராப்ளம் வரும். இதோடு சேர்ந்து மற்ற மற்ற ரிஸ்க் ஃபேக்டர்ஸ், வெயிட்டு, எக்ஸசைஸ் பண்ணாது, ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, ஏஜ், இந்த மாதிரி எல்லாம் சேரும் பொழுது இந்த ஸ்ட்ரெஸ் சுகர் கொஞ்சம் நாள் கழிச்சு வரலாம் அப்படின்னு இருக்கிற ஸ்டேஜிலேருந்து இம்மீடியட்டாக ஒரு ட்ரிகரிங் ஃபேக்டராக போகுது இந்த ஸ்ட்ரெஸ். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் சமயத்தில் நம்ம பாடிக்கு உள்ளே என்ன நடக்குது, எதனால் சுகர் ஏறுது அப்படிங்கிறத பற்றி சொன்னேன். ஒரு வரியில் சொன்னோம் அப்படின்னா, அன்சைட்டி ஸ்ட்ரெஸ் இந்த ஸ்டேஜில் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே அந்த ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தில் ஒரு டிவிஷன் சிம்பத்தட்டிக் சிஸ்டம் அப்படின்னு இருக்குது. அதை ரெண்டாக பிரிக்கலாம், சிம்பத்தட்டிக் அண்ட் பேராசிம்பத்தட்டிக். நம்ம எல்லாருமே நார்மலாக எந்த விதமான டென்ஷனும் பெரிய ஒர்க் பண்ணாமல், எக்ஸசைஸ் பண்ணாமல், நிதானமாக ரெஸ்ட்டில் இருக்கும்பொழுது நம்ம பேராசிம்பத்தட்டிக் சிஸ்டம் அப்படிங்கிற அந்த சிஸ்டத்தினுடைய கண்ட்ரோலில் தான் நம்ம இருந்துகிட்ருக்கோம். அது சம்மந்தப்பட்ட ஒரு நரம்பு தான் எல்லாரும் சொல்கிற இந்த வேகஸ் அப்படிங்கிற நரம்பு. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு எமர்ஜென்சியோ ஒரு எக்ஸசைஸோ ஏதோ ஒரு எமோஷ்னல் டிஸ்டர்பன்ஸோ வரும்பொழுது நம்ம எமர்ஜென்சிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு போகும்பொழுது அந்த சிம்பத்தட்டிக் சிஸ்டம் வந்து நம்ம உடம்புல எல்லா மாற்றத்தையும் உண்டாக்கிட்டு அந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷன் போகிற வரைக்கும் நம்ம உடம்புல அது சுற்றிட்டு இருந்து ஒன்ஸ் நம்ம அதுலேருந்து வெளியில் வந்துட்டோம் அப்படின்னா அந்த சிம்பத்தட்டிக் சிஸ்டம் ஸ்டிமுலேட் ஆனது அதனுடைய வேலையை நிறுத்திக்கும். மறுபடியும் நீங்கள் பேராசிம்பத்தட்டிக் சிஸ்டத்தினுடைய கண்ட்ரோல்குள்ளே வந்துடுறீங்க. ஸோ இந்த சிம்பத்தட்டிக் சிஸ்டம் கண்டினியூஸாக ஸ்டிமுலேட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா அதை தான் chronic stress, chronic anxiety or anxiety disorder அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து ஒரு நியூரலாஜிக்கல் பேசிஸ். இந்த சிம்பத்தட்டிக் சிஸ்டத்துக்கும் ரிலீஸ் ஆகிற ஹார்மோனுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. இந்த சிம்பத்தட்டிக் சிஸ்டம் ஸ்டிமுலேட் ஆகும்போது தான் அந்த அட்ரினலின்கிற அந்த ஹார்மோன் அதிகமாக சுரக்க ஆரம்பிக்கும். அது இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். பட் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல வந்தது, நம்ம பாடிக்குள்ள ஸ்ட்ரெஸ் சமயத்துலையும் அன்சைட்டி சமயத்துலையும் என்ன நடக்குது, அது எப்படியெல்லாம் நம்ம பிளட் சுகரை ஏற்றி விடும், அந்த கண்டினியூஸாக அந்த பிளட் சுகர் ஏறிட்டே இருக்கும் பொழுது நமக்கு எப்படி அது டயபெட்டிக்காக நம்ம மாறுறோம், ஸ்ட்ரெஸ் உண்மையிலேயே ஒரு காரணமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். என்னுடைய அடுத்த வீடியோவில் ஸ்ட்ரெஸ்ஃபுல் பர்சனுடைய பிஹேவியர் என்ன, அவங்களுடைய பிஹேவியர்னால எப்படி அவங்களுக்கு டயபெட்டிக் வர சான்சஸ் அதிகமாகுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம பேசுனது மெட்டபாலிக் ஸ்ட்ரெஸ், உடம்புக்குள்ளே நடக்கக்கூடிய மெட்டபாலிக் சேஞ்சஸ், அது பிஹேவியர் சேஞ்சஸ். நம்ம என்னவா மாறுறோம், நம்ம பழக்க வழக்கங்கள் எப்படி மாறுது, நம்ம எப்படி டயபெட்டிக்காக மாறுறதுக்கு நம்மளுடைய பிஹேவியர் ஒரு காரணம் அப்படிங்கிறது என்னுடைய அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். I am Doctor Balasubramanian. Thank you.